நம்ம ஒரு குட்டியாக பிசினஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு என் மண்டைக்குள்ளே தோணுச்சுங்க. என்னோடய சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்துக்கோங்க, என் சுற்றி உள்ள கிராமப்புறத்துகளில் ஒரு நாலு ஊர் இருக்குது பார்த்துக்கோங்க. நாலு ஊர் சரௌண்டிங்லையும் இந்த மாதிரி சுத்தமான செக்கு கிடையாது பார்த்துக்கோங்க. கொஞ்சம் அவுட்ரு தான் போகணும். நம்ம நமக்கு ஏன் நம்ம மளிகை கடை வச்சுருக்கோம், நம்ம ஏன் வந்து எண்ணெய் ஆட்டி நம்ம கடை ஒன்றும் ஃப்ரீயாக இருக்குது, ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அதில் உதித்த உதயம்தான் சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்லி கொடுப்போம் அப்படின்ட்டு நேரடியாகவே பார்த்துக்கோங்க. எங்கள் ப ஊருக்கு பக்கத்து ஊருக்கு போய் நாங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் டிஸ்டன்ஸுங்க அந்த ஊருக்கு போய் நாங்கள் வந்து அங்கேயே வந்து எள் வந்து அவங்களே விவசாயிகிட்டேருந்து இவங்க வந்து இரண்டாம் கையாக அவங்க வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்டேருந்து நம்ம வந்து எள்ளை வந்து ஒரு ஐம்பது கிலோ கொள்முதல் பண்ணி பக்கத்துலேயே வந்து செக்கு இருக்குது, அவங்களும் செக்கு வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க எண்ணெய் மட்டும்தாங்க தருவாங்களாம். அதனால் சரி ஓகே அவங்களுடைய பிரதர் கடை அப்படின்னாங்க. ஓகே அவங்க வந்து நம்ம மூட்டை தான் பவுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐம்பது கிலோ ஃபஸ்ட்டு வாங்கி பார்ப்போம். ஐம்பது கிலோ எள்ளுக்கு இருபத்தஞ்சி லிட்ரு எண்ணெய் தாராளமாக வரும். நாங்கள் இதுக்கு நான் என்னென்ன சேர்மானம் சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் மண்டை வெல்லம், ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் பார்த்துக்கோங்க. அதாவது வந்து என்ன கணக்குன்னா ஒரு பத்து கிலோ எள்ளுக்கு ஒரு கிலோ மண்டை வெல்லம் பார்த்துக்கோங்க. நான் வந்து ஐம்பது கிலோ எள் வாங்கி கொடுத்துருக்கேன்னா ஸோ அவங்க வந்து ஆறு கிலோ போட்டுக்கோமா, இன்னும் நல்லா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். கருப்பட்டியெல்லாம் இன்னும் வாசனை தூக்கி கொடுக்குங்க. ஆனால் நம்ம சேல்ஸுக்குன்னு பண்ணுறப்போ விற்கிறதுக்கு மக்கள் அந்தளவுக்கு இவ்வளோ விலையான்னு மலைப்பாங்க. அதனால் நான் மண்டை வெல்லம் போட்டுக்கிட்டேன். சுற்றி உள்ள கிராமப்புறத்துலலாம் என்ன பண்ணுறாங்கன்னா மண்டை வெல்லம் இந்த மாதிரி எள் இதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்களே பார்த்துக்கோங்க எண்ணெய் வீட்டுக்கு தேவையான எண்ணெயை மாதம் மாதம் வந்து அரைச்சிட்டு போய்க்கிறாங்க. அதாவது அந்த காலத்துலலாம் வந்து இந்த மாதிரி தாங்க அரைச்சிருக்காங்க. இப்போ எப்படி நம்ம வந்து கோதுமை, அதுக்கப்புறம் மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, அரிசி மாவு, கேப்ப மாவு இந்த மாதிரி எப்படி நம்ம அரைக்கிறோமோ ஆதி காலத்தில் செக்கு எண்ணெயும் இப்படி தாங்க வந்து அரைச்சிருக்காங்க. அதாவது அந்த அண்ணா என்ன சொல்கிறாங்கன்னா, பக்கத்து ஊர்லக்காரங்க வந்து கேரளாவில் இருக்காங்களாம், அங்கே தான் பார்த்துக்கோங்க செட்டில்டு. இங்கே வந்துட்டு போனப்போ ஒரு ஐம்பது கிலோ இந்த மாதிரி தான் வாங்கி கொடுத்து இருபத்தஞ்சி லிட்ரு எண்ணெய் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்க ரிலேஷன் அங்கேயே இருக்கிறதுனால சரி ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு லிட்ரு கொடு கேட்டாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். எல்லாரும் இப்போ இந்த எண்ணெய்க்கு அடிமையாயிட்டாங்களா. பார்க்கறதுக்கு தாங்க வந்து செக்குலேருந்து வர்றப்போ இந்த கலரில் தான் வரும். சுத்தமான நல்ல எண்ணெய்னா இந்த மாதிரி தான் நுரைச்சு நிற்கும். நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் வெயிலில் வந்து நல்ல ஒரு சில்வரில் வந்து குடமோ இல்லை வந்து சில்வர் ட்ரம்மோ அதில் மாட்டி வந்து சாரி உளர்றேன், அது என்னது ஐயோ வரமாட்டேங்குதே, வேஷ்டியை வந்து வண்டு கட்டி வைக்கணுங்க. அந்த மாதிரி வண்டு கட்டி வச்சோம்னு நினச்சிக்கோங்களேன், நல்லா தெளிஞ்சு வந்துடும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம செக்குலேருந்து எப்படி எண்ணெய் வருதுன்னு பார்த்தீங்களா? நம்ம ஒரு ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு சாப்பிடணும்னா அதுக்கு பின்னாடி மக்களோட உழைப்பு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். விவசாயம், விவசாயத்துக்கு அப்புறம் அந்த எண்ணெய் எடுக்கிறதுக்கு எண்ணெய் செக்கு ஆலையர்கள், அவங்களுக்கு கூலிக்கு வேலை பார்க்குறவங்க. இதுக்கு பின்னாடி இவ்வளோ உழைப்பு இருக்குங்க. இப்போ ஏன் தெரியுதா இன்றைக்கி சுத்தமான நல்ல எண்ணெய் நமக்கு ரேட்டு வந்து அதிகமாக விற்கிது அப்படின்னு காரணம்னா இது இவங்களோட உழைப்பு தான் காரணம். மற்ற மிஷின்லாம் இப்போ எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்து போயிருச்சு. அந்த மாதிரி வளரையில் அவங்க டக்குன்னு போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடும் பார்த்துக்கோங்க எண்ணெய். இது அப்படி கிடையாது போ பார்த்துக்கோங்க. அதாவது வந்து செக்லேயே ஆட்டி வந்து நமக்கு நம்ம கண் முன்னாடியே வருதுன்றப்போ இதை நம்பி நீங்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு வந்து நீங்கள் ஆர்ட்ரு கொடுக்கலாம் பார்த்துக்கோங்க. ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜுங்க. எண்ணெயோட ரேட்டும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ப்ளஸ் எவ்வளோ ஷிப்பிங் வருது அப்படின்னு நான் கொடுத்துருவேன் நான். இப்போ நமக்கு புண்ணாக்குக்கு வந்து அரவைக்குழிக்கு பதிலாக அவங்க புண்ணாக்கு எடுத்துக்கிட்டாங்க. நான் வீட்டுக்கெலாம் வந்து வந்து வாளியில் தான் மாற்றி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா எப்படி நுர கட்டி அவ்வளோ அழகாக அம்சமாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இது ரெண்டு நாள் வெயிலில் வச்சு நம்ம எடுத்து அதுக்கப்புறம் வடிகட்டி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கைக்கு வந்து நான் கொடுப்பேன் பார்த்துக்கோங்க. கர்ப்பப்பைக்கு ரொம்பவே நல்லதுங்க எள்ளு எண்ணெய். அதுவும் சுத்தமான நல்லெண்ணெய் வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கு ரொம்பவே நல்லது.